All the best. உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. என்னுடைய லைஃப் பெரிய கொஸ்டின் மார்க். மேல இருந்து குதிச்சுட்டு வந்தேன்னா இல்ல இல்ல அழ மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், வருவேன், வந்து காமி. ஒரே நாள்ல இந்த இடத்துக்கு வர முடியுமானா நிச்சயம் வர முடியாது. அதுக்கு ஹார்ட் ஒர்க் வேணும். உங்கள ஒருத்தியா இருந்து அங்கிருந்து வந்தவ தான். நான் வந்து சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்தாள். இப்ப இந்த குழந்தை வேண்டாம், எப்படி வளர்க்க போறோம் அப்படிங்கும் போது நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அதையும் மீறி பிறந்திருக்கேன். அப்பவே போராட்டம் தொடங்கிடுச்சு. கல்யாணம் பண்ணிட்டு தயவு செஞ்சு போயிடு அப்படின்னு. அப்புறம் என்னோட ஜாப் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், வேலையை ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்லர் ஸ்டார்ட் பண்ணேன். வெறும் 20,000த்துல தொடங்கின பயணம் தான் இன்னைக்கு வந்து என்னுடைய பிராண்டோட வேல்யூ 1200 crore. இப்ப கூட என்னால் நிமிர்ந்து நார்மலா படுக்க முடியாது. இப்போ சுருங்கி படுத்தாதான் படுக்க முடியும். ஆக்சிடென்ட் நடக்குது, இன்ட்யூஷன் கால் தான் போகுது. ஆம்புலன்ஸ்ல போய் நான் மேக்கப் கிளாஸ் கால் நீட்டிட்டு எடுக்கிறேன், ஃபிராக்சர் ஆயிருக்கு, கால் தானே போயிருக்கு. 220 crores. அப்ப அதையும் நம்ம ரீச் பண்ண முடியாது. இதே ட்ரைக்காலஜி கோர்ஸ் படிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் வந்து திருப்பி ஒரு பிரஸ் மீட் வைப்பேன் அப்படின்ட்டு டே ஃபுல்லா படிப்பேன். நைட்டு 1 மணி நேரம் தூங்குவேன். அதுக்கப்புறம் தலையோட தண்ணி ஊத்திப்பேன், அதோட படிப்பேன், அப்படியே கிளாஸுக்கு போவேன். சவுத் இந்தியால ஃபர்ஸ்ட் பர்சனா ட்ரைக்காலஜி முடிச்சுட்டு வந்தேன். பிராண்ட் பெரிய லெவல்ல கொண்டு வரணும் அப்படிங்கறத தோணுச்சு. 1 இயருக்கு என்னால வந்து நடக்க முடியல, ஸ்டிக் வச்சு தான் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சதான்னா கண்டிப்பா பாதை வந்து சக்சஸ்ஃபுல்லா கிடையாது. லேடிஸ் பிசினஸ் வரும்போது நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவோம். எனக்கு நானே ரூல்ஸ் நான் போட்டுட்டேன். 2014-15 100 crores நாங்க பண்ணிட்டோம். ஒரு ஆளால ஆரம்பிச்சது, 4 பேர் ஆச்சு. 4 பேர் வந்து இன்னைக்கு 3400 பேர் வந்திருக்காங்க. கஷ்டங்கள் நிறைஞ்சது, அழுகை, சந்தோஷம், கோவம், எதுவா இருந்தாலும் என் பிசினஸ்ல காமிச்சிருக்கேன். பிசினஸ்ல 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 இன்வெஸ்ட் பண்ணுங்க. 50 முகூர்த்தத்துக்காக ஏன் நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிற ஒரு டைட்டில் சுமந்துட்டு இருக்கீங்க? பியூட்டி பார்லர் ஓனரா இருங்க. விஷன் வந்து பெரிய பிராண்ட், அதை நோக்கி நீங்க வந்து உங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. வெற்றி கண்டிப்பா வரும், அதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு இந்த அங்கீகாரம் அன்னைக்கு எங்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வெறும் சலூன் பிசினஸோ வெறும் மேக்கப் ஆர்டிஸ்டோ இல்ல, இன்னைக்கும் நீங்க இதே பியூட்டிஷியனா தான் இருப்பீங்க, இதே மேக்கப் ஆர்டிஸ்டா தான் இருப்பீங்க.
Ma'am, welcome. Hi ma'am, எல்லாம் கை தட்டுங்க, எழுந்து நில்லுங்க. Wow, she looks very young. Wow, energetic. Come on ma'am, welcome ma'am.
Heels, black dress, breaking hearts and you know it.
We are welcoming you. My Beauty Club is welcoming you, Prabha அவர்கள்.
All the boys still think they've got a chance.
Always she is supporting a lot.
Almost stone cold.
உங்களுடைய வருகை எங்களுடைய மகிழ்ச்சி. Thank you ma'am, thank you so much.
Hi youngsters, இப்பொழுது மலர்ந்து மொட்டுக்களாய் வளர்ந்து கொண்டிருக்கும் இளம் இளம் பியூட்டிஷியன் வேர்ல்டில் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கிற உங்களை மேடைக்கு நாங்கள் அழைக்கிறோம். இந்த மேடையில் ஏறுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். So I am really thankful to Mister Shanmugam ji. யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் பார்க்குறேன், நிறைய புது முகங்களை பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க போகிறேன் இந்த மேடையில்.
இவங்க ஒரு ஸ்கூல் டீச்சரா தன்னுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. And then she became a beautician, and then she has been converted into a trainer, and then she has been developed herself to become a entrepreneur, and then அவங்க எந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாங்களோ அதுலயே பயனியர் ஆனாங்க. And then she has become the Samrat of the beauty cosmetic industry. அவங்க யாருன்னு தெரியுமா?
மேம், உங்களுடைய திறமையும் உங்களுடைய அனுபவத்தையும் நாங்களும் கற்றுக்கணும். அதுக்காக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நீங்கள் முன்னாடி வாங்க ma'am.
Would like to welcome Dr. Caroline Prabha Reddy ma'am, the founder, chairman of the VCARE Group of Companies. She is a true legend. இவங்களை பார்க்கிற ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு நொடியும் நமக்குள்ளேயும் சாதிக்கணும்ன்ற வெறி வரணும். சாதாரணமா இருந்த ஒரு ஸ்கூல் டீச்சர் தான் இன்னைக்கு எந்த டிவி எடுத்தாலும் பயங்கரமா அழகா கியூட்டா வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. Thank you ma'am, thank you so much for that.
Ma'am, good morning. Start பண்ணுவோம். எனக்கு வந்து சண்முகம் சார் வந்து சொன்னாங்க ஆட்டோபயோகிராஃபி அப்படின்ட்டு. ஆட்டோபயோகிராஃபி கொடுக்கணும் அப்படின்னா பின்னாடி திரும்பி பார்க்கணும். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா நான் எப்போவுமே நெக்ஸ்ட் என்ன, நாளைக்கு என்ன, அடுத்த வருஷம் என்ன, 10 இயர்ஸ்க்கு என்ன அப்படிங்கிறது தான் பிளான் பண்ணுவேன். ஸோ நேற்று வரைக்கும் அதை நான் திங்க் பண்ணவே இல்லை. இப்போ வந்து நான் என் ஃப்ரெண்டு சுதாக்கிட்டே சொல்லிட்டு வந்தேன், பேச சொல்லியிருக்காங்கன்னு, உங்களை பற்றி நீங்கள் பேசுங்கம்மா அப்படின்ட்டு. என்னை பற்றி பேசணும்னா நான் பின்னாடி போகணும். பரவாயில்ல, என்னை பின்னாடி கொண்டு போக வச்சிருக்கிறாங்க. ஒரே நாளில் இந்த இடத்துக்கு வர முடியுமானா நிச்சயம் வர முடியாது. அதுக்கு ஹார்ட் ஒர்க் வேணும், கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் வர முடியும். அதே மாதிரி மேலேருந்து யாரும் குதிச்சு வந்தது கிடையாது. உங்களில் ஒருத்தியாக இருந்து அங்கிருந்து வந்தவ தான் இங்கே. நான் திருப்பி திருப்பி அதை சொல்வேன். நான் ஓகே, ஸோ என்னுடைய ஸ்டோரிஸ் ரொம்ப பேருக்கு தெரியாது. நான் வந்து சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்தாள். தச்சூருங்கிற ஒரு கிராமம், குக்கிராமம், இன்னைக்கும் அப்படியே இருக்கு. ஒரே ஒரு பெட்டி கடையோடு இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஆனால் சிங்கிள் மதர், அப்பா இல்லை, அம்மா பிரிஞ்சு வராங்க. 3 months pregnancy டைமில் எங்கள் அம்மா பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தை வேண்டாம், எப்படி வளர்க்க போகிறோம் அப்படின்னும் போது நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அதையும் மீறி பிறந்திருக்கேன். ஸோ அப்பவே போராட்டம் தொடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க தாத்தா தான் எங்களை வளர்க்கிறார். 4 மாமாங்க, தாத்தா தான் வளர்க்கிறார். அவருடைய வியூஸ் என்னுடைய இதுல வந்து ரொம்ப தாக்கம் அவரோடது அதிகமா இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பிசினஸ் பண்றாரு. அப்போ வந்து படிச்சவங்க முன்னாடி ஒரு சைன் வாங்குறதுக்கு கை கட்டி நிக்கணும். அப்ப நம்ம பிள்ளைங்களை ஏன் படிக்க வைக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எங்க பெரிய மாமா. ஸோ மொத்தம் 4 மாமாங்க, 3 மாமாங்க படிச்சுட்டாங்க. எங்க சின்ன மாமாவும் எங்க அம்மாவும் படிக்கல. எங்க அம்மா ஒரு வாத்தியார் அடிச்சுட்டாருங்கிறதுக்காக ஸ்கூல் விட்டு நிப்பாட்டிட்டார். அவ்வளோ செல்லம். ஆனா எங்க அப்பா கிட்ட அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. திரும்பி வரும்போது அவருடைய தாட் சேஞ்ச் ஆகுது. அடுத்த ஜென்ரேஷனை வந்து படிக்க வைக்கிறதோடு மட்டும் இல்லாம பிஸ்னஸ்க்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு. என்ன எப்படி மோல்டு பண்றாருன்னா, நீ பிஸ்னஸ்க்கு போகணும், நீ உட்கார்ந்துருக்கணும், அது மட்டும்தான் என் மைண்ட்ல இருந்துச்சு. அது மட்டும்தான் சொல்லி வளர்த்தார். அப்போ நான் வந்து 12th முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றேன், கிறிஸ்டியன்ஸ்ல தெரியும் அஸ்பாரன்ஸ் சிஸ்டர்ஸ் நன்னா போறதுக்கு அஸ்பாரன்ஸ்னு ஒரு இது இருக்கும். ஸோ 1 இயர் அங்கே போகிறேன் நான் சிஸ்டர் ஆகிறலாம் அப்படின்ட்டு. அப்போ அங்கே இருக்க ஃபாதர் லாரன்ஸ் ராஜ் சொல்றாரு, இந்த சிஸ்டர்ல உங்க வீட்டில் எல்லாரும் பொண்ணுங்க வந்து ஒவ்வொரு பொண்ணு தான் இருக்கிறாங்க. எங்க அம்மம்மா, அம்மம்மாவோட அம்மா எல்லாம் ஒரு ஒரு பொண்ணு தான், எனக்கும் இருக்கிறது ஒரு பொண்ணு தான். ஸோ அதுவும் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு பையனா வந்துட்டாங்க. ஸோ ஒரு பொண்ணு அப்படிங்கும்போது நீ படிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு விருப்பம் இருந்தால் வரலாம் அப்படின்றாங்க. சார் அப்போ அந்த டைமில் படிக்கும் போது டீச்சர்ஸ் ட்ரைனிங் போய் ஜாயின் பண்ணுறேன். டிப்ளமோ கோர்ஸ், 2 years course முடிச்சுட்டு முடிக்கும் பொழுதே ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் பொழுதே எங்கள் தாத்தா இறக்குறார். ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். எங்கள் அம்மா எப்படி எங்களை படிக்க வைக்க போகிறாங்க, என் அண்ணனும் நானும் இருக்கிறோம், எப்படி படிக்க வைக்க போகிறாங்க அப்படின்ட்டு. என் அண்ணன் 3 இயர்ஸ்லேயே ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. என்னையும் ஹாஸ்டலில் சேர்க்க ட்ரை பண்ணாங்க. 5th ஸ்டாண்டர்டில் கொண்டு வந்து ராயபுரத்தில் சென்ட் ஆன்ஸில் சேர்த்தாங்க. ஓடி வந்துட்டு அந்த வயசுலயே. திருப்பி 9th கொண்டு போய் கடலூர்ல சேர்க்கிறாங்க. போற வழி ஒரு வழியும் வர வழி ஒரு வழியும் கொண்டு வந்தாங்க. வர வழியில திரும்பி வந்துட்டேன். ஏன்னா எங்க அம்மா விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற ஆள் நான் ஹாஸ்டலில் இருக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டுக்கு கூட போகாமல் இருக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு டூர் போகிறோம். அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்கும்போது ஏன் பியூட்டிஷியன் கோர்ஸ் நம்ம படிக்கக்கூடாது, அங்கே தான் என்னுடைய இது ஸ்டார்ட் ஆச்சு.
எஸ் 89ல் அது மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ எங்கள் அம்மா கிட்ட கேட்குறேன் நான், இது மாதிரி நான் கோர்ஸ் படிக்கலாம்னு நினைக்கிறேன், நான் பிஸ்னஸுக்கு போகலான்ட்டு. அதெல்லாம் நம்ம வீட்டுக்கெல்லாம் சரி வராது. ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு பியூட்டிஷியன்ஸ்னா பியூட்டி பிஸ்னஸ் ஓனர்ஸுங்கிற ஒரு அங்கீகாரத்தை வந்து மிஸ்டர் சண்முகம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். ஆனால் அன்னைக்கு பியூட்டிஷியனா, சலூனா, முடி கட் பண்றதுக்கா, அதுக்கா, நம்ம ஃபேமிலியில் அது மாதிரி போக மாட்டாங்க, நீ கல்யாணம் பண்ணிட்டு தயவு செஞ்சு போயிடு அப்படின்னு. ஸோ அதே மாதிரி 91ல் மேரேஜ் பண்ணாங்க. என்னோட 19 இயர்ஸில் மேரேஜ் நடக்குது. அவர்கிட்ட போய் நான் சொல்கிறேன், நான் எனக்கு இது மாதிரி ஆசை இருக்குங்க, நான் பியூட்டிஷியனாக போகணும், பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கணும். அம்மா நீ டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிச்சதுனால தான் உன்னை நான் கல்யாணமே பண்ணேன், எங்கள் வீட்டில் எல்லாருமே டீச்சர்ஸ், அதனால் நீ ஒழுங்காக டீச்சிங் வேலையை பாருங்க. பட் அந்த 4 o'clock மேலே என்னால் வந்து ஒன்றுமே பண்ணாமல் இருக்கவே முடியாது, ஏன்னா நான் ஒர்க்கஹாலிக். அப்புறம் அந்த 4 o'clockலேருந்து சும்மாவே இருந்து 7 இயர்ஸ் ஆச்சு. அவரை கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி ஓகே போ, ஆனால் நீ சும்மா படிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பாரு. ஸோ வரேன் ஒரு ஏப்ரல் மேல வந்து நான் 97ல் வந்து சென்னையில் வந்து படிக்கிறேன். படித்து முடிச்சு திருப்பி திருப்பி ஜாபுக்கே போகிறேன். ஏன்னா என்னோட ஜாப் வந்து central government job. So teaching job, central government job, pension இருக்கக்கூடிய ஜாப். அப்படி இருக்கும்போது யாரும் விடுறதுக்கு வந்து ரெடியாக இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து இந்த 2 months course முடிச்சுட்டு நான் போகிறேன். பட் அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை. அப்போ நான் கேட்கிறவர்கிட்ட நான் ஃபாரின் போய் படிக்கணும்னு. அம்மா யோசிச்சு பாரு, நம்மளுடைய சேலரி, உன்னுடைய சேலரி 4000, என்னுடைய சேலரி 4000, இதில் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கே கஷ்டம், நீ ஃபாரின் போய் படிக்கணும்னா எப்படி படிக்கிறது? அப்போ நான் சரி என் ஜுவல்ஸ் நான் சேல் பண்ணிடுறேன், நம்மளுக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு, பரவாயில்லைங்க நான் சம்பாரிச்சுக்கிறேன் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வித்துட்டு தான் நான் படிக்க போனேன் சிங்கப்பூருக்கு. அங்கே படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் மேக்கப்லேயும் எனக்கு படிக்கணும்னு ஆசை. ஸோ 98ல் சிங்கப்பூரில் படிச்சுட்டு வரேன். 99ல் வந்து மேக்கப் கோர்ஸ்க்காக லண்டன் போகிறேன். லண்டன் போகும்போது என்கிட்ட வந்து $300 அந்த கோர்ஸ்க்காக நான் கட்டுறதுக்கு காசு வச்சுருந்தேன். நான் சாப்பிடல. எனக்கு வந்து அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப பார்ப்பேன். அப்போ நினச்சேன், நம்ம ஃபாரினுக்கு வந்தால் நம்ம எந்த அளவுக்கு செலவு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சம்பாதிக்கிற மாதிரி சம்பாரிச்சு திருப்பி ஃபாரினுக்கு வரணும்னு நான் நினச்சேன். இன்னைக்கு வந்து நான் கணக்கே பார்க்க மாட்டேன். ஃபாரின் போனால் நான் ஃபுல்லாக ஷாப்பிங் பண்ணுறேன், ஃபாரினில் தான் ஷாப்பிங் பண்ணுவேன். பட் அந்த அளவுக்கு அது மைண்டில் இது பண்ணேன். ஸோ வந்துட்டு சிங்கப்பூருக்கு வரும்போது $20 கையில் வச்சுக்கிட்டு சிங்கப்பூருக்கு வந்தேன். என் ஃப்ரெண்டோட பார்லரில் ஒர்க் பண்ணேன். அவங்க 50% ஷேர் எனக்கு கொடுத்தாங்க. நான் ஒர்க் பண்ண அந்த 10 நாளும் அந்த காசு வச்சு என் ஃபேமிலிக்கு என் டாட்டருக்கு வேண்டியதை வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்த அன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பேப்பரில் வந்து இது கொடுக்குறாங்க. நான் 5 o'clock வந்து இறங்குறேன். 9 o'clockலேருந்து கிளைண்ட்ஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. நைட்டு 12க்கு நான் தூங்க போகிறேன். அதே சமயம் அடுத்த நாள் சாட்டர்டே சண்டே ஸ்கூலுக்கு போகிறேன். திருப்பி ஈவினிங் இதே மாதிரி போனால் என்னால் முடியல, நான் வேலையை ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது உன்னுடைய இஷ்டம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வேலையை ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்லர் ஸ்டார்ட் பண்ணேன். 99ல் தான் பார்லர். அதுக்கு முன்னாடி பார்லர் எப்படி தெரியுமா? என்னுடைய வீட்டில் ஒரு பெட்ரூம், என்னுடைய பார்லர், 20,000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட். வெறும் 20,000த்துல தொடங்கின பயணம் தான் இன்னைக்கு வந்து என்னுடைய பிராண்டோட வேல்யூ 1200 crores இன்னைக்கு மதிப்பிட்டு வச்சிருக்காங்க.
வெறும் 20,000. அதுக்கப்புறம் பார்லர் அங்கே ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கிளைண்ட்ஸ் வர்றது வந்து நம்ம நினைக்கிறோம் பேசிக் படிச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் டாக்டர்ஸை விட பியூட்டிஷியன்ஸை நம்பி நிறைய பேர் வருவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம கிட்ட தான் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம முடியலன்னும் போது தான் டாக்டர்ஸ் கிட்டே போவாங்க. அப்போ நான் பார்த்தது ஹேர் ரிலேட்டடா, ஸ்கின் ரிலேட்டடா நிறைய ப்ராப்ளம்ஸ். அப்போ நம்ம இதை பண்ண அரம தெரப்பியில் மேக்ஸிமம் நான் அப்போ என்ன பண்ணுவேன்னா டேட்டா பேஸ் எடுத்து வைப்பேன். ஒவ்வொரு கிளைண்ட் வரும்போது என்ன பிரச்சனைக்காக வந்தாங்கன்னா, என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன், என்ன ஆயில்ஸ் யூஸ் பண்ணேன், எவ்வளோ பேஸ் நோட் அரம தெரப்பி படித்ததுனால ஸோ என்னென்ன யூஸ் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணதில், ஓ இந்த ப்ராடக்ட் இந்த இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணால் இந்த ரிசல்ட் வருது அப்படிங்கிறது என் மைண்டில் இருந்துச்சு. ஸோ அந்த டேட்டாஸ் அதே மாதிரி கிளைண்ட்ஸ் வந்து குவிவாங்க எப்படி இருக்கிற. ஆனால் நான் ஒருத்தவங்களுக்கோ இவ்வளோ பைசா கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். அதே மாதிரி உங்களோட ப்ளீச் ஃபேஷியல்ஸ் சொன்னால் நான் பண்ண மாட்டேன். வருவாங்க, கன்சல்டேஷன் பார்ப்பேன், உனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தான் சரி அப்படிங்கிறது உள்ள அனுப்புவேன். அங்கே பில் பே பண்ணுவேன், அங்கே போவேன். பட் நைட் 11 வரைக்கும் இது காலையில் எழுந்திருக்கிறது நான் 9 o'clock இப்படியே ஓடிட்டு இருக்கு. கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 2002ல் வந்து 2000 வந்து அட்வான்ஸ் கோர்ஸ் ஃபேக்கல்ட்டியாக வந்து சேலம் தியாகராஜ பாலிடெக்னிக்கில் இருந்தேன். அப்போ கிளாஸ் எடுக்கும் பொழுது தான் ஒரு சுதா, என்னுடைய மொத்தம் 3 ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு, விமலா, தேவிகா, சுதா, 3 ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் அவங்க தான். இப்போ வரைக்கும் 30-40 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான். ஸோ அவங்கள வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் லைவ் ஷோஸ் எல்லாம் பண்ணுறதுக்காக நான் போயிட்டுருக்கேன், கிளாஸஸ் எடுக்க போயிட்டுருக்கேன். அப்படி போகும்போது 2002 ஏப்ரல் 16 இது ஒரு பெரிய அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது ஒரு இன்ட்யூஷன். இப்படி எப்பவுமே கார்ல வந்து என்னுடைய கார் வந்து 6 மந்த்ஸ்ல 1 lakh kilometers ஓடும். இத்தனைக்கு சாண்ட்ரோ தான். அந்த சாண்ட்ரோலேயே படுத்து படுத்து தூங்கி இப்போ கூட என்னால் நிமிர்ந்து நார்மலாக படுக்க முடியாது. இப்போ சுருங்கி படுத்தாதான் படுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் அப்படி படுத்து படுத்து பழகிட்டு பகல் ஃபுல்லாக கிளாஸ் எடுப்பேன், நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவேன். ஸோ 6 மந்த்ஸில் 1 lakh kilometers என் கார் ஓடிக்கிட்டு இருந்தது. 2002ல் அது மாதிரி போகும்போது ஒரு இன்ட்யூஷன், இப்படி படுத்தா தலை போயிடும், இப்படி படுத்தா கால் தான் போகுன்ற. அதே மாதிரி ஆக்சிடென்ட் நடக்குது, இன்ட்யூஷன் கால் தான் போகுது. ஆனால் என் டிரைவர் எல்லாமே வந்து மேஜர் ஆக்சிடென்ட், என் மேலே மோதின லாரியில் இருந்த கிளீனருக்கெல்லாம் கால் கட் ஆயிடுச்சு, இடுப்பு போயிடுச்சு. அடுத்த நாள் அவர் சாகுறாரு. அந்த பெரம்பலூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கோம். அப்போது சுதா ஹஸ்பண்ட் என்னை கூட்டிகிட்டு வந்து காரில் கால் வச்சுக்கிட்டு அவங்க மேலே வச்சுக்கிட்டு என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க, ப்ரிக் பண்ணுறாங்க. அப்போ நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். பிளட் எதுவுமே பண்ண முடியல. அப்போ டீஹைட்ரேட் ஆயிடுச்சு because tension. ஆனால் எனக்கு என்ன தெரியுமா தோணுது, அடுத்த நாள் நான் மேக்கப் கிளாஸ் வச்சுருக்கேன், பட் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கேன். அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் சொல்கிறேன், நான் அந்த கிளாஸுக்கு போகணும் அப்படின்னும் போது, இல்லை முடியாது, இப்போ நீங்கள் என்ன அப்சர்வேஷனில் இருக்கீங்க, எங்கே அடிபட்டிருக்குன்னே தெரியல, இல்லாட்டி என்னை டிஸ்சார்ஜ் பண்ணுங்க. ஆனால் அடுத்த நாள் ஆம்புலன்ஸில் போய் நான் மேக்கப் கிளாஸ் கால் நீட்டிட்டு எடுக்கிறேன், ஃப்ராக்சர் ஆயிருக்கு. திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்.
அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் ஆகி சுதா வீட்டில் தான் 2 நாள் கழிச்சு தான் அந்த ஆக்சிடென்ட்டோட இதுவே இருக்குது. நைட்டெல்லாம் லாரி வர மாதிரி அந்த பயம் இருக்குது. அப்போ சுதா தான் ஹக் பண்ணிட்டு, அம்மா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த ஒரு பேம்பர் பண்ணிடு. அப்புறம் திருப்பி பாண்டிச்சேரிக்கு போகிறேன். போகும்போது வழியில் நான் சர்ச்சுக்கு போய் thank பண்ணேன். இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நீ thank பண்ண போன. சொன்னேன், கண்டிப்பாக கால் தானே போயிருக்கு, கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு மெசேஜ் எனக்கு கடவுள் எனக்கு கொடுக்க போகிறேன். எனக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாக. அதுக்கு பின்னாடி நான் ஒரு காரணம் சொல்கிறேன். Thank பண்ணிட்டு நான் இருக்கிறேன். இந்த 1.5 மாதம் நான் கால் நடக்க முடியாது. அப்போ கம்ப்யூட்டர் தெரிஞ்ச ஒரு ஆளை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறேன். என் ரூமுக்கு வந்து எனக்கு கம்ப்யூட்டர் சொல்லி கொடுக்குறாங்க, எனக்கு கம்ப்யூட்டர் கற்றுக்கணுன்ட்டு. அப்போ அவர்கிட்ட கேட்குறேன், யார் லீடிங்கில் இருக்கிறாங்க அதை பாருங்க அப்படின்னு, டர்ன் ஓவர் என்னன்னு பாருங்கன்னு கேட்குறேன். ஏன்னா எனக்கு அப்போல்லாம் அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர்ஸ் தெரியாது. 220 crores. ஓ, 220 crores? அப்போ அதையும் நம்ம ரீச் பண்ண முடியாது. அப்போ என்னுடைய பிஸ்னஸ் வந்து என்ன, அது 1 லட்சம் ரூபாய் மாதம். ஆனால் நான் யோசிக்கிறதுன்னா அந்த 220 கோடி அவங்க பண்ணுறாங்களா, அதையே நம்ம பண்ண முடியாது. அதுதான் என்னுடைய மைண்ட்ல இன்னி வரைக்கும் அந்த 220 crores என் மைண்ட்ல அப்படியே நிற்குது. ஸோ அதுக்கப்புறம் சரி இது கிடையாது, அப்போ எனக்கும் முடி கொட்டுது. அப்போ நான் பார்க்கும்போது ட்ரைக்காலஜிங்கிறது வருது. அப்போ ரிச் ஃபீல் அப்படிங்கிறது டாக்டர் அபூர்வா ஷா, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ட்ரைக்காலஜிஸ்ட் அபூர்வா ஷா, அவங்க சொல்றாங்க நீங்க ஏன் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஓகே, ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க, பட் எங்களுக்கு காசு கிடையாது, நான் எடுக்கிறேன் அதுக்கப்புறம் கொடுக்குறேன். அது மாதிரி ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியாச்சு, எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ப்ரெஸ் மீட் வரும்போது சோனால் ஷா, அபூர்வா ஷாவோட ஒய்ஃப் வரணும், வரமாட்டேங்கிறாங்க, எனக்கு காசு கொடுத்தாதான் வருவேன். எனக்கு ப்ரெஸ் மீட் இருக்கு. நான் கொஞ்ச நேரம் கேட்டு கேட்டு பார்த்தேன், இது பண்ணல. அவங்க நினச்சிட்டாங்க சேலம் போய் கிளாஸ் எடுத்துட்டு அங்கேருந்து ஃப்ரான்ச்சைசி பீப்புள் பிடிக்கலாம் அப்படின்ட்டு. பட் சேலம் கிளாஸ் அவங்க சொல்லிட்டாங்க, இது பிரபா ரெட்டியோட கிளாஸ், இது அவங்களோட தான், நாங்கள் இது பண்ண முடியாது. அப்போ ப்ரெஸ் பீப்புள் கிட்ட நான் சொன்ன வார்த்தை, அவங்களோட இது பண்ணிட்டாங்க. ஸோ ஓகே பரவாயில்ல, நாம திருப்பி இதே மாதிரி ஒரு இதில் மீட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, திருப்பி ஒரு சக்ஸஸ்ஃபுல் மீட் நம்ம மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ நான் சொன்னேன், இதே ட்ரைக்காலஜி கோர்ஸ் படிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் வந்து திருப்பி ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ட்ரைக்காலஜி கோர்ஸ் படிக்கிறதுக்கு என்ன அலோவ் பண்ணலை. பிரபா ரெட்டின்னு போனாலே எனக்கு இங்கிருந்து, ஏன்னா இந்தியன் டைரக்டர் இவர், எனக்கு அலோவ் பண்ணலை. அதுக்கப்புறம் அபூர்வாஷா வராரு, வந்துட்டு நீங்கள் எடுங்க பரவாயில்ல, சாரி என்ன இது நடந்துச்சோ சாரி அப்படின்ட்டு எடுக்கிறேன். ஆனால் என் மைண்டில் எனக்கு இருந்த அந்த ட்ரைக்காலஜி கோர்ஸ் படிக்கணுங்கிறது, அப்போ என்னுடைய ஃபுல் நேம் வந்து கேரலின் பிரபா ரெட்டி. ஸோ கேரலின்ங்கிற பேரில் ஆஸ்திரேலியாவுக்கு காண்டாக்ட் பண்ணுறேன், மெயில்ஸ் போகுது, அவங்க வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நான் போய் கோர்ஸ் அட்டன் பண்ணுறேன். கோர்ஸ் அட்டன் பண்ணும்போது இந்த அளவுக்கெல்லாம் இப்போ இருக்கிற வசதியெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ட்ரெயினில் எப்படி போகணுங்கிறது பார்க்குறேன். 17 டேஸ்க்குள்ளார அந்த கோர்ஸ் முடித்தேன். பட் 17 டேஸ்க்குள்ளார கிளினிக்கல் ட்ரைனிங் முடிச்சு எக்ஸாம் எழுதணும். அவர் சொல்றாரு எக்ஸாம் ரொம்ப டஃப், நீங்கள் போயிட்டு வந்து கூட எழுதுங்க. இல்லை இல்லை, எனக்கு திருப்பி வர்ற அளவுக்கு கஷ்டம், நான் இப்போ எழுதுறேன். ஸோ நைட் டே ஃபுல்லாக படிப்பேன், நைட்டு 1 மணி நேரம் தூங்குவேன், அதுக்கப்புறம் தலையோட தண்ணி ஊற்றிப்பேன், அதோட படிப்பேன், அப்படியே கிளாஸுக்கு போவேன். 70 டேஸில் முடிச்சுட்டு இந்தியாவில் 6th பர்சனாக, சவுத் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் பர்சனாக ட்ரைக்காலஜி முடிச்சுட்டு வந்தேன்.
ஸோ 2004 ஏப்ரல் முடிச்சுட்டு வந்து இம்மிடியட்டாக கம்பெனியை வந்து இன்கார்பரேட் பண்ணேன். விகேருங்கிற பேரில், Prabhas VCare health clinic private லிமிடெட்ங்கிற பேரில் விகேரை வந்து லோகோவாக வச்சு இது பண்ணேன். VCARE means WE அப்படிங்கிற பேரு தான் என்னோட கார்ல போகும்போது அப்படிங்கிறத தோணுச்சு. ஸோ அப்போ வந்து கிளாஸஸ்க்கு லண்டனுக்கெல்லாம் போகிறேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து இது வெறும் சலூன் மட்டும் இண்டஸ்ட்ரி வச்சுட்டு இருந்தால் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. வெறும் சலூன் பிஸ்னஸோ வெறும் மேக்கப் ஆர்டிஸ்டோ இருந்தால் இன்னைக்கும் நீங்கள் இதே பியூட்டிஷியனாக தான் இருப்பீங்க, இதே மேக்கப் ஆர்டிஸ்டாக தான் இருப்பீங்க. அடுத்த லெவலுக்கு யோசிக்கும் பொழுது லண்டனில் வந்து நான் பிரேமாண்டி எல்லாருமே போகிறோம், ஒரு லேசர் மிஷின் பார்க்குறோம், அது இம்போர்ட் பண்ணணும்னு பார்க்குறேன். அப்போல்லாம் எனக்கு இவ்வளோ மேன் பவர் கிடையாது ஆகுது அந்த மிஷின். அப்போ டி நகர்ல பிளாட்டே வந்து 60 lakhs தான். அதுக்கு வந்துட்டு இந்த ஆக்சிடென்ட் நடந்தப்ப என்ன ஆயிடுச்சுன்னா 1 இயருக்கு என்னால் வந்து நடக்க முடியல. ஸ்டிக் வச்சு தான் காரும் போயிடுச்சு, கார் சுத்தமாக ஸ்கிராப்ஸ் போயிடுச்சு. பஸ்ல தான் வரேன். ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்குற, பேங்க் ஏறி இறங்குற, லோனுக்காக எதுவுமே கிடைக்கல. அப்போ எங்கள் அங்கிள் வந்து என்னோட வீடை வந்து கொலட்ரல் செக்யூரிட்டியாக கொடுக்குறேன்னு 30 lakhs loan கொடுத்து அந்த மிஷின் வாங்குறேன். அந்த 30 lakhs எடுத்துட்டு நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகல, மிஷின் வாங்குறேன். Laser hair removal 2002 S டிசம்பர்ல அந்த மிஷின் வருது. 2003லேருந்து ஜான்வரி 15லேருந்து அந்த அதுக்கப்புறம் கிளாஸஸ் எங்கெங்க போறேனோ கிளாஸ் எடுப்பேன், ஒன் டே கிளாஸ் எடுப்பேன். அதுக்கப்புறம் அதில் வர்ற இப்படியே ஆரம்பிச்சது தான். அதே சமயம் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சதான்னா கண்டிப்பா பாதை வந்து பிரச்சனைகள், வேற விதமான பிரச்சனைகள். எங்க தாத்தாவோட ஃப்ரெண்ட் அவர் சொன்னார், அம்மா சென்னை நீ தச்சூர்ல இருந்து வந்திருக்க, நீ கிராமத்து பொண்ணு, பட் இங்கெல்லாம் வந்து கஷ்டம். எனக்கு நான் வச்சுக்கிட்ட ரூல்ஸ், நான் வெளியில போக மாட்டேன். என்னை எங்க எந்த சினிமா தேட்டர்லையும் பார்க்க முடியாது, எந்த பார்ட்டிலையும் பார்க்க முடியாது. பீச்சுக்கு போவேன், வாக்கிங் மட்டும்தான் போவேன், டிவியில வருவேன், அதோட சரி, அதோட வீட்டில் தான் இருப்பேன். வேற எங்க என்னோட பிஸ்னஸ் என்னோட ஆஃபீஸில் மட்டும்தான் இருப்பேன். ஸோ எனக்கு நானே ரூல்ஸ் நான் போட்டுட்டேன், அதை இன்ன வரைக்கும் நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். ஸோ அதனால தான் சக்ஸஸ் வந்து பண்ண முடிஞ்சது. ஸோ பிரச்சனைகள் வந்து ஈவன் 2008-9ல வந்து பார்த்தீங்கன்னா விஜயவாடாவில் 1 crore 32 lakhs ஒரு பார்லர் மாதிரி ஆரம்பிக்கிறேன், ஃபெயிலியர். அடுத்த நாள் யோசித்தேன், ஓகே இதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் பேங்க் லோன் வாங்கி தான் பண்ணியிருக்கேன், பரவாயில்ல தூக்கி போடு. அது சொல்லி இவ்வளோ காசு விட்டேன், பரவாயில்ல சம்பாரிச்சுக்கலாம், அவ்வளோதான். போனதை பற்றி திங்க் பண்ணவே இல்லை. அடுத்த கிளினிக் ஆரம்பித்தேன், அந்த கிளினிக்லேருந்து சம்பாரிச்சுட்டு திருப்பி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து அதே மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, அப்போ வந்து எனக்கு கரியாலி மேம்னு சொல்லிட்டு ஒரு கவர்னரோட செக்ரட்டரி அவங்க எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. பிரபா, நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுற, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அவங்கக்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவங்க எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதே மாதிரி எங்கள் ஆண்டி வந்து டிஐ சைக்கிள்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆகும்போது, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண வரேன் பிரபா, நீ 100 crore business நீ தொட்டதுமே நான் வெளியில் போகிறேன், வாலண்டியர் சர்வீஸ்க்கு போயிடுவேன் நாங்கள். அப்போ என் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, நான் 100 crores பண்ணுவேன். அதே மாதிரி 2014-15 100 crores நாங்கள் பண்ணிட்டோம். அவங்க வெளியில் போயிட்டாங்க, இன்னைக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து 71 கிளினிக்ஸ் இருக்கு. இந்த மந்த் எண்டோட 73 கிளினிக்ஸ் வரப்போகுது. இன்னும் 2 கிளினிக்ஸ் ஆட் ஆக போகுது இந்த 21stோட. ஸோ 3400 people இன்னைக்கு ஒர்க் பண்றாங்க. அன்னைக்கு 4 பேர் ஒரு ஆளால் ஆரம்பிச்சது, 4 பேர் ஆச்சு. 4 பேர் வந்து இன்னைக்கு 3400 பேர் வந்திருக்கிறாங்க. இது நான் மேலேருந்து குதிச்சுட்டு வந்தேன்னா இல்லை இல்லை, உங்களை மாதிரி நாமளா ஒரு வீட்டில் பார்லர் ஆரம்பிச்சு. ஆனால் என்னுடைய நோக்கம் எப்படி இருந்ததுன்னா, ப்ரேயர்ஸ்ல நம்ம என்ன நினைப்போம், எனக்கு அது கொடுங்க கடவுளை, அது கேட்க மாட்டேன். என்னோட விஷுவலைஸ், நான் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு வாட்டி இமேஜின் பண்ணிப்பேன். அப்படி பண்ணும்போது தான் ஒரு புக்கு நான் படிக்க வந்தது. என்னுடைய இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாமே சொல்லியிருப்பேன், சீக்ரெட்னு ஒரு புக். அதில் வந்து நீ என்னவா நினைக்கிறியோ அது விஷுவலைஸ் பண்ணுங்க அப்படிம்பாங்க. நான் விஷுவலைஸ் பண்ணுவேன். என்ன பிரச்சனை நான் வருவேன், இதே தான் திருப்பி திருப்பி சொல்வேன். அழமாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், வருவேன், வந்து காமிப்பேன். இதுதான் என்னுடைய இதுவாக இருக்கும். ஸோ இன்னைக்கும் அச்சீவ் பண்ணிட்டியான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. என்னுடைய எய்ம் வேற. நான் என்ன பண்ண போறேனோ அது சொல்லுவேன். நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக செய்வேன். நான் சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிற ஆளும் கிடையாது. இப்போ வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி சார்கிட்டையும் நான் சொன்னேன், நான் ஸ்லிம்மிங் இண்டஸ்ட்ரிக்கும் போயிருக்கோம். விக்யூராங்கிற பிராண்ட் ஆரம்பிச்சிருக்கேன், என் டாட்டர் பேரில் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு 20 பிரான்ச்சஸ் இருக்கு. அதுவும் VCARE மாதிரி இன்னொரு பிராண்டாக வரப்போகுது. ஸோ அதுக்குரிய ஃபுட், ஸ்லிம்மிங் ஃபுட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு பிஸ்னஸை நம்பிட்டே நம்ம எப்பவுமே இருக்கக்கூடாது. அடுத்து இன்னொரு பிஸ்னஸும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஈவன் வாரன் பஃபெட் சொல்லுவார், ஒரே இது மட்டுமே நோக்கி போயிட்டே இருக்காதீங்க, இன்னொன்னும் ஒரு பிஸ்னஸ் சைட் பை சைடு இன்னொன்னும் ரெடி பண்ணிட்டே இருங்க, எது வேணாலும் எப்போ வேணாலும் கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த இதுதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதில் ஒன்றும் கம்பசூஸ்திரம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய லைஃப் இவ்வளோதான். பட் கஷ்டங்கள் நிறைஞ்சது, அழுகை, சந்தோஷம், கோவம் எதுவாக இருந்தாலும் என் பிஸ்னஸில் காமிச்சிருக்கேன். என்னுடைய மூணு அதே சமயம் ஷேர் பண்ணுறதுக்கு நல்ல பர்சன்ஸ் கிடைக்கணும். எஸ்பெஷலி லேடிஸ் நம்ம கிட்ட ஒரு சில விஷயங்கள் என்ன காசிப் பண்ணுறது. என் வீட்டில் அந்த பழக்கம் இல்லை, என் டாட்டருக்கு இல்லை. என் டாட்டர் இன்னைக்கு பிளாஸ்டிக் சர்ஜன், என் சனியில் ஆர்த்தோபெடிக் சர்ஜன், அந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்கேன். பட் காசிப் பண்ணுற பழக்கம் எங்கள் வீட்டில் யாருக்குமே கிடையாது. ஆனால் அதே சமயம் யார்கிட்ட ஒருத்தவங்க மனசு விட்டு பேசணும், பேசினா அது வந்து ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும், ஒரு தெளிவும் பிறக்கும். அதுக்கு என்னுடைய 3 ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருந்தாங்க. டெய்லி நைட் அவங்களுக்கு ஃபோன் பண்ணாமல், இவ்வளோ பிஸிலே இருப்பேன், பட் நான் ஃபோன் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு நான் என்ன கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு என்ன சந்தோஷப்பட்டேன், இன்னைக்கு நான் என்ன அச்சீவ் பண்ணேன், இந்த மந்த் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது முதற்கொண்டு என்ன பர்சனல் எல்லாமே தெரிகிற அளவுக்கு நான் வச்சிருந்தேன் நான்.
ஏன்னா அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க தூக்கி விடுறதுக்கு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதும் கஷ்டம். அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்டை நீங்க இருந்து பாருங்க, நீங்க உங்களுடைய மனசு பிரகாரம் உங்களுக்கு வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க பிசினஸ் பண்றீங்க, பிசினஸ் பண்ணி இப்போ என்ன நிறைய பேர் செய்யறாங்க என்ன தெரியுமா, சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்சது உடனே ஒரு சீட்டு போடுவாங்க, நகை வாங்கலாம்பாங்க, அது பண்ணலாம்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. பிசினஸ்ல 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 இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களை எக்யூப் பண்றதுக்கு, படிக்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ அவர் சொல்றது எனக்கு அது வரைக்கும் நான் யோசிக்கல. சண்முகம் சார் சொன்னதை நான் ஃபர்ஸ்ட் போன வருஷம் சொன்னாரு, மொத்தமே 50 முகூர்த்தம், 50 முகூர்த்தத்துக்காக ஏன் இந்த பிள்ளைங்க இப்படி ஓடிட்டு இருக்காங்க? கரெக்ட். 50 முகூர்த்தத்துக்காக ஏன் நீ மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிற ஒரு டைட்டில் சுமந்துட்டு இருக்கிறீங்க? தேவையில்லை. ஒரு பியூட்டிஷியனா இருங்க, பியூட்டி பார்லர் ஓனரா இருங்க. ஓனருக்கு வந்து எல்லாருமே வருவாங்க, அதுக்கு நீங்க எக்யூப் பண்ணிக்கோங்க. பீல்ஸ் எல்லாமே, மெஷினரிஸ் என்னென்ன இருக்கோ, உங்க நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது, அது மாதிரி படிச்சுக்கோங்க. இல்லாட்டி அது மாதிரி படிச்சவங்களை ஹையர் பண்ணிக்கோங்க. அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. வெறும் பியூட்டி இது லெவல்லே நிற்காம ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குற லெவலுக்கு உங்களை வளர்த்துக்கோங்க. நான் வந்து 2002 அந்த முடிவெடுத்தேன், அதனால தான் இந்த சக்ஸஸ். நான் வெறும் சலூன் ஓனராக இருந்தால் நான் இன்னுமே வந்து சலூன் ஓனராக தான் இருந்திருப்பேன், இவ்வளோ கிளினிக்ஸ்க்கு இதுவாக இருக்க மாட்டேன். இன்னைக்கு டாக்டர்ஸ் மட்டும் 600 டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க இங்க. ஸோ நம்ம தான் டாக்டர் ஆகிட்டு பண்ணணும் அவசியம் கிடையாது, நம்ம ஹையர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விஷன் வந்து பெரிய பிராண்ட். ஸோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு விஷயம் என்ன, லோகோ, உங்கள் லோகோ ரெஜிஸ்டர் பண்ணுங்க, உங்கள் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அந்த லோகோ வந்து எப்படி வரணுங்கிறத யோசிச்சுக்கோங்க. அதை நோக்கி நீங்கள் வந்து உங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. வெற்றி கண்டிப்பா வரும், அதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. நான் சாக்கிட்ட திருப்பி அதே தான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு நிஜமாவே பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணும், ஏதாவது கைட் பண்ணணும்னு தோணும். பட் என்னோட ஹெக்டிக் ஷெட்யூல் என்னால் முடியல. பட் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப். அவர் வந்து அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களையும் உங்களை வந்து ஓனர்ஸா, பிசினஸ் ஓனர்ஸா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த அங்கீகாரம் அன்னைக்கு எங்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மோட்டிவேட்டர்ஸ் உங்களுக்கு இருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு வர பாருங்க. ஏதாவது உங்களுக்கு வேணும், கைடன்ஸ் வேணும் அப்படின்னா என்னுடைய பர்சனல் நம்பர் வேணா கொடுக்குறேன். என் ஆஃபீஸ் நம்பர்னா ஆஃபீஸ் எங்களுக்கு கிட்டத்தட்ட 400 குரூப் இருக்கும், அதில் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம். பர்சனல் நம்பர் கொடுக்குறேன். உங்களோட மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, பேரோட கொடுங்க. நான் உங்களுக்கு என்ன உங்களுக்கு கைட் பண்ணணுமோ அந்த மெசேஜ் வேணா நான் கொடுக்குறேன். All the best. 2025 உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. பிஸ்னஸ் ஓனர்ஸா வாங்க. அடுத்த வருஷம் வரும்போது இதை விட 2 படி மேலே தான் வந்திருக்கணும். அந்த விஷுவலைஸ் பண்ணுங்க, அதே மாதிரி வருவீங்க. All the best.
Guys, she deserves a standing ovation. எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டுவோமா?
Give a big round of applause for this wonderful legend.
ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.